நம்மளுடைய சேனலில் இந்த வீடியோ பதிவில் இன்றைய நாள் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம்ங்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, இன்றைய நாள் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலை மணி ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி வந்து அமைகிறது. காலை மணி ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை அவிட்ட நட்சத்திரம், தவிட்டு பானையும் தங்கமாகணுன்ற ஒரு யோகமான ஒரு நட்சத்திரம். ராசி வந்து கும்பராசி அமைகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு காலையில் ஏழு நாற்பத்தி ஏழு மணி வரை பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு க, கி, கு அல்லது கு, அதாவது க அப்படின்னா ஆங்கிலத்தில் ஜிஏ என்று ஆரம்பிக்க வேண்டும் முதல் எழுத்து. கி அப்படின்னா ஜிஐ என்று ஆரம்பிக்க வேண்டும். அடுத்து கு அப்படின்னா ஜியு என்று ஆரம்பிக்க வேண்டும். கு அப்படின்னா ஜிஓஓ என்று ஆரம்பிக்க வேண்டும். அடுத்து ஏழு நாற்பத்தி எட்டு மணிக்கு மேலே இன்றைய நாள் பார்த்தோம் அப்படின்னா சதய நட்சத்திரம் முழுமையாக வருகிறது. ச- சதய நட்சத்திரம் என்பது இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் மிகவும் ஒளிமயமான நட்சத்திரமாக கருதப்படக்கூடிய ஒரு காரணத்தினால அருமையான நட்சத்திரம் சதய நட்சத்திரம் கும்பராசி. இந்த சதய நட்சத்திரம் கும்பராசியில் வந்து பிறக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துல பேர் வைக்கலாம் அப்படின்னா கோ, வடமொழி ஷா, ஷி அல்லது ஷூ. கோ அப்படின்னா ஜிஓ என்று ஆரம்பிக்க வேண்டும் முதல் எழுத்து. அடுத்து வடமொழி ஷா எஸ்ஹெச்ஏ, ஷூ அப்படின்னா எஸ்ஹெச்யூ, she அப்படின்னா எஸ்ஹெச்ஐ. இந்த மாதிரி ஆரம்ப எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்துல பேர் வைத்து மகிழலாம்.